இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சடங்கு சம்பிரதாயங்களை மதிக்கக்கூடியவங்க, எல்லாருக்கிட்டையுமே ஒரு சகோதரத்துவத்துடன் பழகக்கூடியவங்க, ஏழை பணக்காரன் வேறு வேற்று இனத்தவர் அந்த மாதிரி வேறுபாடு இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கும்பராசி. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? வருகின்ற ஏழு நாட்களும் சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா? கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது? இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசியில் சில பரிகாரங்களை சொல்லியிருக்கோம், அதையும் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும், நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற வாரத்தில் என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுடைய கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா சனி, ராகு, தன வாக்கு, குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியனும் புதனும், பஞ்சமஸ்தானத்தில் குரு சந்திரன், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய், கலஸ்திரஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களுமே நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு கிரகநிலை அமைப்பு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் இவங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அறிவுத்திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு வெற்றி, நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. சில முக்கிய முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுப்பீங்க. நீண்ட நாளாக தடைபட்டு வந்த பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா சரியாகும். இனிமையான பேச்சின் மூலமாக மற்றவங்கள இந்த காலகட்டத்தில் மற்றவங்களை கவருவீங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தும் கூட உங்களுடைய பேச்சாற்றல், பேச்சில் இனிமை இருக்கிறதுனால அந்த குற்றச்சாட்டை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்க முடியும். ஏன்னா உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வீண் குற்றச்சாட்டு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். ஆனால் உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கிறதுனால அதையெல்லாம் சரி செஞ்சிருவீங்க. அதை சமாளிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் பேச்சாற்றலை சிறப்பாக பயன்படுத்துங்க. தடிமனான வார்த்தைகளை அடுத்தவங்க கிட்ட பேச வேண்டாம். மற்றவர்களுடைய செய்கைகள் கூட உங்களை கோபத்தை தூண்டுற மாதிரியே பேசுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாகவும் பேச்சில் இனிமையாகவும் பேசுனீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சியான வாரமாக அமைந்திருக்கு. ஒவ்வொரு இடத்துலையுமே நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். அவசரப்பட்டீங்க அப்படின்னா காரியம் கெட்டுரும். அதனால் நிதானமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. இதுநாள் வரையிலும் ஒரு மனை வாங்கி போடலாம், நம்ம வீடு கட்டலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். தொழிலில், வியாபாரத்தில் அந்த மந்த நிலை இருந்தது இல்லையா, அந்த மந்த நிலை இனிமேல் மாறும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. வாடிக்கையாளர்கிட்ட கூட ரொம்ப இனிமையான வார்த்தைகளை பேசுவீங்க. அதனால நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க. வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். வருமானத்தில் இருந்த தடைகள் எல்லாமே படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு திட்டமிடுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது ரொம்பவும் நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணியிடத்துல நல்ல ஒரு பெயர், நல்ல ஒரு புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆனால் மேல் அதிகாரிக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மற்றபடி இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் மற்றவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். மற்றவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறேன், மற்றவங்களுக்கு ஏதாவது என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் போய் அடுத்தவங்களுடைய பிரச்சனையை சரி பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா வீணாக உங்களுக்கு கெட்ட பேர் வரும். அதனால் கொஞ்சம் நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடவே வேண்டாம். அது உங்களுக்கு பிடிக்காது. இயல்பாகவே அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடுறது உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடுற மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் உங்களை அழைக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நிதானமாக செயல்படுங்க, சிந்தித்து செயல்படுங்க, அவசரம் காட்ட வேண்டாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற வாரத்தில் அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த கா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கிய முடிவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் எடுப்பீங்க. அது ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பொருள் வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு முடிவையுமே ரொம்ப உறுதியாகவும் துணிவாகவும் எடுப்பீங்க. அதனால வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்த வரையிலும் எதிர்காலத்தை பற்றி ஒரு விதமான பயம், ஒரு விதமான இன்னல்கள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். இனி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் படிப்படியாக குறையும். படிப்பில் ரொம்ப ஆர்வமாக சிந்தித்து படிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்புள்ள மாணவராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. அதே நேரத்தில் அடுத்தவன் ஒரு ஒரு பிரச்சனை எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறா அப்படின்னு கூப்பிட்டானா அவனோட விஷயத்துல இருந்து நீங்கள் கொஞ்சம் விலகி வர்றது நல்லது. அடுத்தவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்னு நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொருளாதாரம் கொஞ்சம் சுமாரான நிலையில தான் இருக்குது. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புது துறை, அதாவது புதுசாக ஏதாவது கிளை திறக்கிறீங்க, புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எனக்கு ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவு தான் வேணும், குறிப்பிட்ட காலேஜில் தான் எனக்கு சீட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் கேட்பீங்க. அதற்கு தகுந்தாற் போல எல்லாமே அமையக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வேலை செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துலேயும் சரி, ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. அல்லது சுபகாரியம் ஏதாவது ஒரு சுபகாரியத்தில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. உங்களுடைய தேவைகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் பூர்த்தியாகும். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனை, சின்ன சின்ன இடர்பாடுகள், பிரிந்திருந்த தம்பதிகள் எல்லாம் கூட ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குது. வீணாக சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை பேசுனீங்க அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமையும். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லோரையுமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களை பற்றி தாழ்வான ஒரு எண்ணம் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றவங்களே கூட ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க.
மற்றவங்ககிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் தலையிட வேண்டாம். அடுத்தவனுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்னு போனீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதேமாதிரி சட்டத்துக்கு புறம்பான வழியெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களை செய்யறதுக்கு ஈடுபடுறதுக்கு மற்றவங்க தூண்டுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமையும். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்க விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி அருகம்புல் மாலை சாற்றிட்டு ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக வருகின்ற வாரம் உங்களுக்கு வெற்றிகரமான வாரமாக அமையும். ஒவ்வொரு விஷயத்துலேயும் தடைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அது எல்லாமே சரியாகும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.